வேறுபாடாக இருக்க விரும்பிய தேனீ. ஒரு அழகிய புல்வெளியின் விளிம்பில் உள்ள புழுதி பூத்த தேனீ சூட்டில் பெல்லா என்ற இளம் தேனீ வாழ்ந்தது. மற்ற அனைத்து தேனீகளைப் போல் பெல்லாவும் பூக்களிலிருந்து தேனை சேகரித்து அதை தேனீ சூட்டிற்கு கொண்டு சென்று தேன் செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் எல்லா தேனீகளும் ஒரே விதமான முறையை பின்பற்றின. பூக்களிடம் பறந்து செல்வது, தேனை சேகரித்து சூட்டிற்கு திரும்புவது. ஆனால் பெல்லா வேறுபட்ட ஒன்றை செய்ய விரும்பினாள். நான் மற்ற தேனீக்களைப் போல இருக்க விரும்பவில்லை, பெல்லா தனது நண்பன் பஸ்ஸிடம் சொன்னாள். நான் ஏதோ சிறப்பாக ஒன்றை செய்ய விரும்புகிறேன். பஸ் குழப்பமாக பார்த்து, ஆனால் தேனை சேகரிப்பது முக்கியமானது. நம்மால் மட்டுமே சூட்டிற்கு தேன் கிடைக்கும் என்றான். பெல்லா ஆழ்ந்த மனவுமுறுகலுடன், நான் அதை உணர்கிறேன், ஆனால் நான் என்னால் மட்டுமே என்னவென்று காண விரும்புகிறேன் என்றாள். அதனால் தன் தேனை சேகரிப்பதற்கு பதிலாக பெல்லா புல்வெளியை ஆராயத் தொடங்கினாள், தனக்கே மட்டும் செய்யக்கூடிய சிறப்பான ஒன்றை தேடி. அது உயர்ந்த மரங்களின் மீது பறந்து சென்று, மின்னும் ஆறுகளின் மேல் பறந்து, இழுத்து போகும் காற்றினுள் கூட சென்று பார்த்தது. ஆனால் எங்கு பார்த்தாலும் தனக்கு பொருத்தமான சிறப்பான ஒன்றை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் பெல்லா புல்வெளியில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த போது சில பூக்கள் சோகமாக இருப்பதை கவனித்தாள். அவற்றின் இதழ்கள் சுருங்கி வாடியிருந்தன. மேலும் அவற்றின் அருகே மிகவும் குறைவான தேனீகளே இருந்தன. மற்ற தேனீக்கள் உங்களை பார்க்க ஏன் வரவில்லை என கேள்வி கேட்டாள் பெல்லா. அந்த பூ மெல்ல சுவாசித்து, நாங்கள் சூட்டிலிருந்து மிகுந்த தூரத்தில் இருக்கிறோம். மற்ற தேனீக்கள் இவ்வளவு தூரம் வருவதில்லை. அவற்றின்றி நாங்கள் சரியாக மலர்வதற்கு தேவையான தேனை பெற முடியவில்லை என்றது. பெல்லாவின் மனதில் ஓர் உணர்வு கிளம்பியது. இதுவே தனக்கு சிறப்பான ஒன்று செய்யும் வாய்ப்பு என உணர்ந்தாள். ஒரு நொடியும் சிந்திக்காமல் அவள் சூட்டிற்கு திரும்பி அருகிலிருந்த பூக்களிலிருந்து பின்னர் அவள் அந்த தூரத்திலிருந்த பூக்களிடம் பறந்து சென்று சிறிய பைகளில் தேனை நிரப்பினாள். அவர்களுக்கு தேனை அளித்தாள். ஒவ்வொன்றாக பூக்கள் பிரகாசமாகி அவற்றின் வண்ணங்கள் முந்தையதை விட பிரகாசமாக தோன்றின. பெல்லா தினமும் அவற்றை சென்று பார்த்து அவற்றின் ஆரோக்கியம் மற்றும் வலிமை பாதுகாக்கப்படுகிறது என்பதை உறுதி செய்தாள். விரைவில் இன்னும் பல தேனீக்கள் அவளை பின்பற்றத் தொடங்கின. அந்த தூரத்தில் உள்ள பூக்களுக்கும் அவர்களின் உதவி தேவைப்படுவதை கண்டறிந்தனர்.
சூட்டில் திரும்பிய போது தேனீ அரசி பெல்லாவை தனது அரச மாளிகைக்கு அழைத்தாள். நீங்கள் அருமையான ஒன்றை செய்துள்ளீர்கள், பெல்லா. உங்கள் மனதை தொடர்ந்து மறக்கப்பட்டவர்களை உதவி செய்வதன் மூலம் நீங்கள் எங்கள் புல்வெளியை முந்தையதை விட அழகாக மலரச் செய்துள்ளீர்கள். பெல்லா புன்னகையுடன் வேறுபடுவது உதவிக்கு தடையாக இல்லை என்பதை உணர்ந்தாள். உண்மையில் தன்னுடைய பாதையில் சென்றதன் மூலம் அவள் முன்கூட்டியே எண்ணியதை விட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாள். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: சில நேரங்களில் உங்கள் சொந்த முறையில் செயல்படுவது புதிய மற்றும் அதிசயமான மாற்றங்களை தரலாம். ஒவ்வொருவருக்கும் தங்கள் தனித்துவமான வழியில் ஒரு சிறப்பு ஒன்றை வழங்கக்கூடிய திறன் இருக்கிறது.